என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே. ஒரு த வாங்க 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 தலைவா, என்ன வா.
ஏய் தலைவா, என்ன ஒரே பாட்டு மையா, ஒரு குஜால்ட்டியா இருக்கீங்களே.
ஆமா, இருட்டினில் நீதியை மறைய விட்டுருவோம் நம்ம, விட மாட்டோம்.
அதை விட மாட்டோம்ல.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு மேட்ரு பேசணும், யாத்துல இருக்கா?
ஆமா,
ஆமா, அந்த மேட்ரு வந்து இப்ப என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது.
அப்பப்ப பெருசா ஒண்ணு போட்டு உடைக்கிறீங்க.
ஆமா சொல்லுவா, அதான் சொல்றோம்ல, அதான் சிம்பாலிக்கா பாட்டு பாடி காட்டியிருக்கோம்ல, இருட்டினில் நீதியை மறைய விடமாட்டோம் நம்ம, சரியா?
ஆ, அப்படியா? ஆ, வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம்ன்றீங்க.
அதனால வெளிச்சம் கொண்டு வர போறோம். அதனால ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம பேசின விஷயம் இந்த காங்கிரஸ், அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம், அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம், இந்த முக்கோண ஷேப்ல ஒரு மேட்ரு நடந்திருக்குது.
ட்ரையாங்கிள். ஆ,
ஆமா, சோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத பிரிச்சு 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 முன்னாடி வைக்க போறோம், சரிங்களா?
சரி.
நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ பேசணும்,
ஆ, ஆமா.
ரொம்ப பெருமையா இருக்குங்க.
என்ன,
நாம சொல்ற ஒரு விஷயம் எல்லாம் நடக்குது பாத்தீங்களா, உண்மையாவே ரொம்ப பெருமையா இருக்கு.
ஒருவேளை நம்ம வந்து அந்த இயற்கையோட ஒன்றி பயணிக்கிறோம்னு நினைக்கிறேன்.
இயற்கையோட ஒன்றி பயக்கிற ஒன்னு பயணிக்கிற ஒண்ணு சோர்ஸ் கிடைச்சிருதுல, அங்க ஒன்று இங்க ஒன்றுமா.
அது உண்மைதான், அது உண்மைதான்.
ஆமா, அதை வச்சு நம்ம வந்து ஒரு மேட்டரை சொல்றோம், அந்த மேட்டர் நடந்து முடிஞ்சிருது.
அது என்ன சோர்ஸ் உங்களுக்கு கிடைச்சு இப்போ ரீசெண்டா?
ஆமா, அது என்ன மேட்ருன்றதை இப்ப நம்ம சொல்லிடுவோம். ஒண்ணு கிடையாது, போன வாரம் போன வாரம் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர்கள் எங்க போனாரு?
பீகார்.
பீகாருக்கு போனாரு.
ம்,
அதுவும் நம்ம ராகுல் காந்தி அவர்கள் ஒரு நடைப்பயண பிரச்சாரம் வந்து மேற்கொண்டாரு. இந்த மாதிரி மோடி அரசாங்கத்தினுடைய வாக்கு திருட்டுக்கு எதிராக வந்து ஒரு பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டாரு நம்ம ராகுல் காந்தி அவர்கள்.
ஆமா. ம்,
ஸோ அந்த பிரச்சாரத்தில் நானும் போய் கலந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வேகமா அங்க போய் கலந்துகிட்டாரு. அந்த மாதிரி கலந்து கொண்டதனுடைய நோக்கம் என்னவென்று என்னவென்று நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பேசின வீடியோ லைட்டா மட்டும் சொல்லியிருந்தோம்.
அப்படியே ஒரு கோடிட்டு அப்படியே கடந்து போயிட்டோம்.
ஆமா, கடந்து போயிட்டோம். ஆனா இன்னைக்கு இந்த அரசியல் ஆய்வாளர்கள் இருப்பாங்க தெரியுமா, அரசியல் ஆய்வாளர்கள் என்ற பேர்ல இருக்கிற வடமாநிலத்தை சார்ந்த ஒரு சில நபர்கள் என்ன பண்ணிருக்காங்க, சமூக வலைத்தளங்கள்ல ஒரு சில பதிவுகள் போட்டிருக்காங்க.
ஆமா. ஆம்.
அந்த பதிவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம சிஎம் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதற்காக பீகாருக்கு போனாரு, அவர் பீகாருக்கு போனது வந்து இந்த பிரச்சாரத்துல போய் கலந்து கொள்வதற்காக, வாக்கு திருட்டு பிரச்சாரத்தை கலந்து கொள்வதற்காக மெயினா அவர் போகல, அதுக்கு பின்னாடி ஒரு சில மேட்டர் இருக்குது.
ஆமா தலைவா, அதை கூட நானும் படிச்சேன்.
ஆமா, அந்த ஆஹ் அத சொல்லுங்க, அப்படியே அப்படியே வரிசையா சொல்லுங்க, நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படியே.
அது என்ன மேட்ரு நான் கூட உடைச்சு விடுறேன் நான் கூட உடைச்சு விடுறேன். ஆஹ் அதாவது மாண்பு தமிழக முதலமைச்சர் பீகாருக்கு சென்றதுக்கு முக்கியமான காரணம் விடயம் என்னவென்றால், இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள், சில சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர், இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஊராட்சி மன்ற தலைவர் அதிருப்தி, திமுகவின் மீது மாபெரும் அதிருப்தி இருக்குது அவங்களுக்கு.
ஆஹ் உம் எம்எல்ஏக்கள், எம் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ம். கடுமையான அதிருப்தி.
இவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமா ஒரு குரல் அன்னைக்கு என்ன மாதிரி இருக்குன்னா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணிக்கு போவோம், அதிகப்படியான இடங்களை கேட்பான், ஆட்சியிலே பங்கு அதிகாரத்தின் பங்கு என்கின்ற அடிப்படையில் துணை முதலமைச்சரா வருவோம், ரெண்டு கேபினெட் மினிஸ்டர் மினிஸ்டரா வருவோம் அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி தமிழ்நாடு காங்கிரஸ் இருக்கக்கூடிய பெரும்பான்மை உளவியல் ரீதியாக அந்த சிந்தனைக்கு வந்தனுடைய வெளிப்பாடு, அவங்க மேடையில் பேசிய வெளிப்பாடு, டிவியில பேசின வெளிப்பாடு, இன்டர்வியூல பேசின வெளிப்பாடு, இந்த வெளிப்பாடுடைய இம்பாக்ட் ஒருவேளை காங்கிரஸ் விஜயோட சென்றால் என்னவாகும்,
போவோம், ம். ஆமா. ம். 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 அதுதான் இந்தியா கூட்டணியா இருக்கும்.
அப்படி ஒரு சூழ்நிலை வந்துவிடக்கூடாது என்ற காரணத்திற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பீகார் சென்று ஓட்டு திருட்டு போராட்டத்துல ராகுல் காந்தியோட கலந்து கொண்டதனுடைய விளைவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் உங்களோட தான் இருக்கிறேன், நீ எங்களோட இருங்க அப்படின்றத வந்து இங்க கீழே இருக்கிறவன் என்ன வேணாலும் பேசட்டேன், முடிவெடுக்கிற நீதிபதி ராகுல் காந்தி தானே, அப்ப நீதிபதியவே கரெக்ட் பண்ணிட்டா.
ம். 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 இருக்கிறேன். ஆமா, நீங்க எங்கேயும் போயிடாதீங்க ம். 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 ஆமா, நீங்க அந்த மாதிரி முடிவு நீங்க அந்த மாதிரி முடிவு எடுத்துறாங்க எதுவும் அப்படின்னு சொல்லி சமரசம் செய்வதற்காக தான் பீகாருக்கு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் போயிருக்கிறாரு.
ஆமா, அவர் என்ன தீர்ப்பு சுராத்தானா தானே மாநில காங்கிரஸ் எம்பியும்.
ஆமா, நம்ம அப்ப அப்ப கொஞ்சம் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கால ஓட்டத்தை நம்ம ஓட்டி போய் நம்ம ஒரு சில விஷயம் சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்கு. நீங்க சொன்னீங்க தெரியுமா, சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய இதர பின்ன முக்கியமானவர்கள், இவங்க எல்லாருமே யாரை சந்திச்சு சொன்னாங்க தெரியுமா?
ஆமா, யார செஞ்சு சொன்னாங்க?
இந்த மாதிரி எங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட உடன்பாடு கிடையாதுங்க, எத்தனை காலங்காக நாங்க உழைக்கிறது அப்படின்னு சொல்லி இவங்க யாரை சந்திச்சு சொன்னாங்க தெரியுமா?
யார?
தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை, நம்ம எதுவும் போய் சொல்றோம் அப்படின்னா நீங்க அந்த கூகுள்ல தேடி பாருங்க, கிறிஸ் சோடங்கர்னா யாருன்னு தேடி பாருங்க.
ஆமா, ஏன்?
தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் தான் கிறிஸ் சோடங்கர்.
ஆமா,
அந்த கிறிஸ் சோடங்கர் தான் என்ன பண்றாருன்னா ஒரு கூட்டத்தை போடுறாரு. கூட்டத்தை போட்டு இந்த மாதிரி தேர்தல் சம்பந்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சம்பந்தமாக பேசுறாங்க.
ஆமா,
அப்பதான் அவங்க எல்லாம் எல்லாம் சொல்றாங்க, தன்கிட்ட இருக்கிற ஆதங்கள் எங்க ஆதகங்கள் எல்லாத்தையுமே கொட்டி தீக்கிறாங்க.
ஒரு ஸ்பான்டேனியஸா வெளிப்படுத்துறாங்க.
எங்களுக்கு ஆமா, எங்களுக்கு வேணாங்க, எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகமே வேணாங்க அப்படின்ற மாதிரி சொல்ற.
வேலுசாமி கூட அவரு அவரு
அதுதான் அந்த மாதிரி சொன்னனிய கிறிஸ் சோடங்கர் என்ன சொன்னார்னா, பீகார் தேர்தல் முடியட்டும், ராகுல் காந்திட்ட மேட்டர் சொல்லுவோம், சொன்னதுக்கு அப்புறம் அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுக்கேத்த மாதிரி நம்ம நடந்துக்கிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிடாரு.
சொல்லி முடிச்சிட்டாரு இல்லையா?
ம்.
இப்ப இந்த பீகாருக்கு போனக்கூடிய காரணம், இன்னொரு காரணம் என்ன தெரியுமா?
ம்.
விஜய் வந்து பெருந்தலைவர் காமராஜர் தன்னுடைய கொள்கை தலைவரா அறிவிச்சிருக்காரு, போட்டிருக்காரு, முடிஞ்சு வச்சு.
ஆமா. ம். ம்.
அப்ப திமுகவுல இருக்கக்கூடிய சிவா என்ன செய்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கலைஞர் ஏதோ ஒரு மேடையில பேசினாராம், அவருக்கு ஏசி போட்டு கொடுத்தாங்களாம் அப்படின்ற செய்தியை சொல்லி கொச்சைப்படுத்துகிறார்.
ம். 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 ஆ.
ஆனால் உண்மையான வரலாறு என்னன்னா, காமராஜர் எனக்கு அது தேவையில்லை என்று புறந்தள்ளிட்டு போயிட்டாராம்.
அவன் அவங்க மட்டும் கொச்சப்படுத்தல, ஏதோ பர்டிகுலரா சிங்கிள் பர்சன் மட்டும் தான், திமுக சிங்கிள் பர்சன் மட்டும் தான் காமராஜர் கொச்சப்படுத்தினான்னு சொல்லிடுறாங்க.
ஆஹ்
நீங்க திமுகவுடைய ஒட்டுமொத்த ஐடி விங்குமே என்ன பண்ணாங்கன்னா, அன்றைய தினத்துல காமராஜர் அவர்களை எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேசினாங்க.
ஆஹ்
ஏங்க, நீங்க ஒரு கட்சி நடத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கட்சியினுடைய அஸ்திவாரமா எது இருக்குது தமிழ்நாட்டுல? காமராஜர் அவர்கள்.
ஆமா.
காமராஜரையே நீங்க விட்டு கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டுல இருந்துருவீங்களா?
ம்.
நீங்க என்ன வந்து என்னுடைய கொள்கை தலைவர் எப்படிலாம் நீங்க பேசிக்க, நாங்க வந்து கூட்டணிக்காக நாங்க வந்து அமைதியா போயிருவோம் அப்படின்ற மாதிரி காமராஜரை தலைவராக ஏற்றுக்கொண்ட எந்த ஒரு தொண்டருமே வந்து சமரசம் ஆவானா?
No compromise.
அதனாலதான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா,
காமராஜரவே இவ்வளவு இழிவுபடுத்துகிற போது நம்ம ஏன் திமுக கூட்டணியில இருக்கணும்?
ம்
வேலுச்சாமி கொதித்து எழுந்தார் அந்த நேரத்துல.
ம் ம் ம்
நீங்க எப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேச போச்சு? அவர் எந்த ஏசில இருந்தாரு?
ம் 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 ம்
அதுக்கு சான்று சொல்ல முடியுமா? அதுக்கான எவிடன்ஸ் சொல்ல முடியுமா? ஏசியா வேணாம்னு சொல்லிட்டு போனவரை பிடிச்சி நீங்க வந்து நான் ஏசி போட்டு கொடுத்தேன்னு சொன்னா இது என்ன அர்த்தம்?
ம் ம்
அந்த அண்டர் எஸ்டிமேட்டை காங்கிரஸ்காரன் யாரும் ஏத்துக்கிறல.
ஏத்துக்கிறல, அப்
இவங்களோட இருக்க இருக்கவே வேணாம்டான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
வேணானே முடிவு வந்துட்டாங்க.
ஆமா
அதனாலதான் வந்து எப்பா நீங்க போயிடாதீங்க, நீங்க போனீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடே கொலாப்ஸா போயிரும்.
ஆமா.
நீங்க காங்கிரஸ் கட்சி எந்த பக்கம் இருக்குதோ அந்த இடம் தான் இந்தியா கூட்டணி.
ஆமா.
அப்ப இந்தியா கூட்டணி என்று வருகின்ற பொழுது அந்த இந்தியா கூட்டணிக்குள்ள கம்யூனிஸ்ட் கட்சி இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது, விடுதலை சிறுத்தை கட்சி இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே மாதிரி இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள்லாம் வந்து அவங்களுடைய முழுமையான எதிரி யாருங்க? பாஜக தாங்க.
ஆமா.
சென்ட்ரல்ல பாஜக தானே அவங்களுடைய முழுமையான எதிரி.
ஆமா.
அப்ப அவங்க வந்து யாருக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க? காங்கிரஸ் இருக்கிற இடத்துல தான் ஆதரவு தெரிவிப்பாங்க.
ஆமா.
அப்ப ஒருவேளை காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழக பக்கம் போயிருச்சு அப்படின்னா இஸ்லாமிய அமைப்புகளுமே என்ன பண்ணுவாங்கன்னா, இதாண்டா இந்தியா கூட்டணி அங்கிட்டு போயிருவாங்க. அப்ப அந்த மாதிரிலாம் நீங்க போயிடாதீங்க திரு ராகுல் காந்தி அவர்களே அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்பதற்காகத்தான், சமரசம் செய்வதற்காக தான், நான் உங்க கூட தான் இருக்கிறேன் பாருங்க என்று காட்டிக் கொள்வதற்காக தான் பீகார்ல நடைபெற்ற அந்த வாக்கு திருட்டு பிரச்சாரத்தை ஒரு சாக்கா வச்சு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அங்க போய் கலந்துகிட்டாரு.
நூறு ச இது
இதை நாம சொல்லல, நாம சொல்லல, நாங்க சொல்லல. இது வந்து வடமாநிலத்தை சார்ந்த ஒரு அரசியல் ஆய்வாளர் தன்னுடைய கட்டுரையில் வந்து எழுதியிருக்கிறார்.
இதுக்கு ஒரு சான்று ஒண்ணு சொல்லலாம்.
ம்.
இந்த நீ சொன்ன ஒரு சாராம்சத்துக்கு அண்ணன் திருமா அவர்கள் வந்து ஒரு எலெக்ஷன்ல வந்து பார்த்தோம்னா திமுகவுல தான் பயணிக்கிறாங்க.
ம்.
ஆனா எந்த கூட்டணியில நம்ம சேர்க்க போறாங்களா இல்லையான்ற ஒரு கன்ஃபியூஷன் ஒரு ஸ்டேட்மெண்ட்லேயே இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ வந்து என்ன சொல்ற முடிவு எடுக்க முடியாத சூழல்ல வந்து தலைவர் கலைஞர்கிட்ட பேட்டி கேட்கிறாங்க தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி.
ம். ம். ம்.
ஆஹ் அவர் திருமாவளவன் எந்த கூட்டணியில இருக்கிறார் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாங்கன்னா, அவர் திமுக கூட்டணியில தான் திருமாவளவன் இருக்கிறார் அப்படின்றத வந்து தலைவர் கலைஞர் சொன்ன போனா அவர் அந்த திருமாவளவனே அதை பார்த்திருக்காரு.
ம். ம்.
ஓ, நம்ம அந்த கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்றது வந்து கலைஞர் தான் கன்ஃபார்ம் பண்றாரு.
ம். ம்.
இப்ப அதை போலதான் என்ன பண்ண தளபதி ஸ்டாலின் அவர் என்ன பண்ணிருக்காங்க, நாங்க வந்து நீங்க எங்க கூட்டணியில தான் இருக்கிறீங்க, அதனால வந்து என்ன பண்ணிட்டாருன்னா இது வந்து சென்ட்ரல் லெவல்ல இருக்கு, அதனால நம்ம வந்து மீடியால சொன்னா பத்தாது, ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா போய் ராகுல் காந்தியோட அந்த போராட்டத்தை கலந்துக்கிட்டு எப்பா நம்மளாம் ஒரே டீம்பா அப்படின்றத வந்து இங்க இருக்கக்கூடிய
ம். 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 ஆ ஆ. ம். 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 ஸ்ட்ரைட்டா போயிருவோம். ஆ ஆ. ஆமா, பாத்துக்க. அதான் இந்த மெசேஜ் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான். பாரு, நான் வந்து ஒன்னா இருக்கேன் பாரு, நீங்க வந்து அப்ரோச் பண்ணாதீங்க.
அப்படின்னு அங்க இருக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இங்க இருக்க தமிழ்நாடு காங்கிரஸ்ல அந்த முயற்சியெல்லாம் எடுத்தாங்க இல்லையா, ஏய் நான் எங்க இருக்கேன் பாரு பாரு இவர் சொல்றதா அங்க நடக்க, அமைதியா இருந்துக்க.
ம் ம். நீங்க ஆஹ் பாரு, நாங்க ஒன்னாதான் இருக்கோம் பாரு. ம். ஆனா ஏங்க, ஒரு நேஷனல் லெவல் பாலிடிக்ஸ் பண்றவங்க இதெல்லாம் வந்து ஒரு கருத்துல எடுத்துக்கிடுவாங்களா?
அப்படி இல்ல
ராகுல் காந்தி அவர்களுக்கு இதெல்லாம் ஒரு கருத்துல எடுத்துக்கிடுவாரா?
இல்ல வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ஏன்?
அவரு அவர் இறுதியா முடிவெடுக்கிறது தானே. இல்ல இன்னைக்கு இவர் போய் நின்ற, அதாவது முதலமைச்சர் அவர்கள் போய் நின்னுட்டாரு என்ற காரணத்துக்காகவே ராகுல் காந்தி காம்ப்ரமைஸ் ஆயிருவாரா அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. அவர் தேர்தல் காலகட்டங்கள்ல, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலகட்டங்கள்ல அவங்க நேரத்துக்கு ஏத்த மாதிரி முடிவெடுப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. இதை நம்ம வந்து நுட்பமா பார்க்கணும். ஏன்னா சமீபத்துல வந்து வேலுச்சாமி, சரிங்களா, வேலு சாரி வேணுகோபால் வேணுகோபால் என்று சொல்லப்படுகிற நபர் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவருடைய தலைமையில தென் மாவட்டங்கள ஒரு கூட்டம் போடுறாங்க.
ம். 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 ஆமா.
அந்த தென் மாவட்டங்கள் மாவட்டங்கள்ல போடப்பட்ட அந்த கூட்டங்கள்லயும் கூட அந்த நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய புள்ளிகள், முக்கிய நிர்வாகிகள் சொன்ன கூட்டு என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட போயிருவோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்களும் கூட பதிவு பண்றாங்க.
அதுக்கு என்ன காரணம்ன்றீங்க?
அப்ப அதான் அப்ப வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மேலிட பொறுப்பாளர் கிறிஸ்தோடகர்ட்டையும் அதே ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வேலு வேணுகோபால் அவர்களையும் கூட இதே ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நான் போய் அங்க போய் நின்னுட்டேன், முதலமைச்சராகிய நான் வந்து அங்க போய் நின்னுட்டேன், நாங்க போட்டோஸ் எடுத்துக்கிட்டோம் என்ற காரணத்துக்காகவே ராகுல் காந்தி அவர்கள் இதை வந்து அப்படியே சரி நம்ம இப்படி இருந்துருவோம்னு நினைப்பாரா? அப்படி இருக்க மாட்டார்ல. பொறுப்பாளர் என்ன சொல்றானோ அதான அடுத்த நகர் நோக்கி நகர வாய்ப்பு இருக்குது.
நகர்வாரு. அதுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய மேலிட பொறுப்பாளர்களுக்கும் சரி, மாநில பொறுப்பாளர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், இவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா, ஆஹ் அதாவது வந்து பார்த்தோம்னா என்ன இருக்குன்னா, அவங்களுக்கு வந்து சூடு சொரணை எல்லாம் இருக்கு.
ம் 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 ம்
என்ன எவ்வளவு அடி அடிச்சாலும் நான் தாங்கிட்டு இருக்க முடியுமா?
அப்படிலாம் இருக்க மாட்டாங்களே.
இருக்க முடியாதுல்ல.
ஏன் கொள்கை தலைவரே பேசுறப்ப எப்படிங்க விட்டு கொடுப்பாங்க அவங்க?
ஆஹ் அப்படி என் கொள்கை தலைவரே பேசணும், நான் ஓம் கூட இருந்து என்ன அப்படி என்ன எனக்கு தேவை அப்படின்ற வந்து அந்த ஒரு மன ரீதியான ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
ஆ ஆ ஆ ம் ம்
அதனாலதான் வேணாம் அப்படின்ற முடிவுக்கு போறாங்க.
இல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுடைய மனப்பான்மைகள் எல்லாமே இந்த மாதிரிதான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு செல்வ பெருந்தகை மட்டும்தான் அப்படியே ஒரு மாதிரி இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
மற்றபடி சசிகாந்த் ஐஏஎஸ் இது இதர பின்ன முக்கியமான ஆட்கள்லாம் இருக்காங்க இல்லையா, ஜோதிமணி அவர்கள், ஆஹ் ஜேம்ஸ் வசந்த் வச வசந்தன் கோனுடைய பையன் வசந்த் அவரு, இவங்க எல்லாருமே கூட வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு எதிரான நிலைப்பாடுல தான் இருக்கிறாங்க.
ஆமா.
நம்ம அப்படிதான் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா காமராஜருடைய விவகாரத்துல இதுவரைக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல இல்லாத அளவிற்கு திருச்சி சிவா அவருடைய வீடை முற்றுகையிட்டாங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்க முற்றுகையிட்டாங்க.
ஆமா. ஆமா.
இது வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல இல்லாத ஒரு வழக்கம்
கூட்டணி கட்சி இப்படி போய் முற்றுகையிட்டதா எங்கேயுமே கிடையாது
கிடையாது. அப்ப ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஆஹ் ஒரு முதலமைச்சர் நம்மள வந்து பாத்துட்டாரு, நம்ம ரெண்டு போட்டோ எடுத்துக்கிட்டாரு, நம்மள பிரச்சாரத்துக்கு வந்துட்டாரு என்ற ஒரே காரணத்துக்காகவே முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகின்ற பேச்சை கேட்டு கேட்டுக்கொள்கின்ற நபர் வந்து கிடையாது.
அப்படின்னு சொல்ல வர்றீங்க
ஆமா தோழா, எப்படி அவர் எப்படி ஏத்துக்கிடுவாரு? ஏன் கட்சியினுடைய நிர்வாகிகள் சொல்ற கேட்பாங்களா? நான் போட்டோ எடுத்துக்கிட்டேன்ற காரணத்துக்காகவே இந்த கூட்டணி உறுதியா இருக்குன்னு சொல்லி ராகுல் காந்தி அவர் சொல்லுவாரா? நம்ம அந்த கண்ணோட்டத்திலும் பார்க்கணும்ல.
இல்லவா? அந்த கண்ணோட்டத்திலையும் பார்க்கணும்.
ம்
ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு.
ம்
என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பார்த்தோம்னா, தென் மாவட்டத்துல வந்து குறிப்பா வந்து கன்னியாகுமரி, நாகர்கோவில் இந்த சரௌண்டிங் ஏறக்குறைய பத்து பதினைந்து தொகுதி வந்து பார்த்தோம்னா அங்க வந்து பார்த்தோம்னா அது அந்த ஸ்டைல் வேற.
ம் ம்
தமிழ்நாட்டிலே வந்து பாலிடிக்ஸ் வந்து ஒவ்வொரு பகுதி வெவ்வேறு மாதிரி இருக்கு. அங்க வந்து பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் மிகவும் ஸ்ட்ராங்கா இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. குறிப்பா வந்து கன்னியாகுமரி, நாகர்கோவில் கடலோர மாவட்டங்கள், குறிப்பா தமிழ்நாட்டுல பதிமூணு கடலோர மாவட்டங்களையும் பார்டர்ஸ் தமிழ்நாடு தமிழ்நாட்டுல கடலோர மாவட்டம் பதிமூணு மாவட்டம் இருக்கு.
கேரளாவுடைய பார்டர்ஸ்
இந்த பதிமூணு மாவட்டத்திலுமே திமுக, அதிமுக மத்த கட்சிகளை விட வலிமை அன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து ஓட் பேங்க் அப்படியே விழுகும், ஒரு ஓட்டு மிஸ் ஆகாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
மீனவர்கள் ஓட்டு சொல்லிட்டா அப்பே
மீனவர் ஓட்டு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நீங்க சொன்னது. மீனவர் ஓட்டு அதே வேலையில அந்த பார்டர் ஃபுல்லாமே வந்து யாரு வாழ்றாங்கன்னா தமிழர்கள் வாழ்றாங்க, மலையாளிகளும் வாழ்றாங்க, மலையாளியும் வாழ்றாங்க.
மலையாளி வாழ்றாங்க
சமீபத்துல வந்து வேணுகோபால், காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வேணுகோபால் வேணுகோபாலுடைய தலைமையில போடப்பட்ட அந்த கூட்டத்துல அந்த நிர்வாகிகள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? வர்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சோம் அப்படின்னா இங்க வந்து கேரளால கூட அதிகம் வந்து விஜய் ரசிகர்கள் இருக்கிறாங்க,
அந்த ஓட்டு கூட நமக்கு டிரான்ஸ்பர் ஆக ஆமா,
வாய்ப்பு இருக்குது. கேரளால ஆண்டாண்டு காலமாவே வந்து கம்யூனிஸ்டுகள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அங்க நம்ம கால் ஊன்றுவதற்கும் விஜய் கட்சியினுடைய விஜய் ரசிகருடைய வாக்குகள் நமக்கு தேவைப்படும். அதனால இதை கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வேணுகோபால்கிட்ட காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள் சொன்னாங்க. அப்ப நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட் தான்.
இல்ல, இதுல இந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட், நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் சரியா இருந்தாலும் கூட இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை எடுத்து பார்க்கலாம். நீ இந்தியா கூட்டணி வந்து காங்கிரஸ் போறதா இந்தியா கூட்டணி நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த இடத்துல என்னன்னா இங்க கம்யூனிஸ்டும் கேரளாவில காங்கிரஸ்க்கு தான் போட்டி. ஆனா அவங்க ரெண்டு பேருமே இந்தியா கூட்டணி. சென்ட்ரலா பார்க்கும்போது ரெண்டு பேரும் இந்தியா கூட்டணி, ஸ்டேட் வைஸ் எலெக்ஷன்ல பார்க்கும்போது கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் எதிர் நின்று தேர்தலை சந்திக்கிறாங்க. அப்போ வந்து இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்க கட்சியா வந்து ஒரு ஸ்டேட்ல வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சியாவும் இருக்கிற சூழல் இருக்குது. ஏன் தமிழ்நாட்டுல வந்து அந்த மாதிரி வந்து ஏன் வந்து திமுக சென்ட்ரலைஸ்டா நம்ம வந்து எப்படி கம்யூனிஸ்ட் இருக்கிற மாதிரி
அதாவது பார்லிமெண்ட் எலெக்ஷன் வர்றப்ப நம்ம ஒன்னாகிக்கிறோம்
ஒன்னாகிக்கிறோம், சட்டமன்ற எலெக்ஷன்ல நம்ம எதிர் நிப்போம் அப்படின்ற சூழல் தமிழ்நாட்டுல உருவாகலாம்ல.
கண்டிப்பா.
கேரளால அந்த ஒரு அந்த சிஸ்டம் இருக்கும் போது ஏன் தமிழ்நாடு அந்த சிஸ்டம் வரக்கூடாது அப்படின்னு நான் சொல்லல, ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் பேசுறத நான் சொல்றேன்.
ஓ, சரி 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 சரி. சோ இந்த மாதிரிலாம் வந்து நம்ம ஆல்ரெடி பேச வைத்த ஒரு சில தரவுகள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது.
ஆமா தோழர், இது இன்னொரு விஷயம் சொல்ல ஒண்ணு மறந்துட்டேன். இந்த மீனவர்கள் சொன்ன பதினாலு மாவட்டம், இதுல வந்து வசந்த் வந்து ஏன் வந்து நம்ம வந்து காங்கிரஸ் வந்து நமக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, நம்ம இந்த கூட்டணி வேணா, காமராஜரை இழுக்கா பேசுறாங்க, அவ்வளவு அவமானப்படுத்துறாங்க, அதனால நம்ம வந்து ஏன் அவரு தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வசந்த்ன்றல எல்லாருமே இந்த கூட்டணி விட்டு போவோம் அப்படின்ற மனநிலைக்கு வர்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா வசந்த் போன்றவர்களுக்கு வந்து அந்த கடலோர மாவட்டத்துல வந்து ஓட் பேங்க், மீனவர்கள் ஓட்டு, கிறிஸ்தவர்கள் ஓட்டு, அந்த ஓட்டு சாலிடா அப்படியே விழுகும் விஜய்க்கு.
ஆமா ஆமா.
அப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா அவர் வந்து அதிகாரத்துக்கு வந்துருவாங்க. இந்த ஓட்டு வந்து இங்கதான் வந்து உடையுது.
இல்ல அதான் அதான் இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியல் களத்தை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக வெற்றி கழகத்து கூட காங்கிரஸ் வந்து கூட்டணி போவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது, சரிங்களா? கூடவே வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, விசிகா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இவங்க போலனாலும் கூட தமிழ்நாட்டுல கண்டிப்பான முறையில ஒரு பெரும்பான்மையின் அடிப்படையில ஆட்சி அமைக்க முடியாது. எந்த கட்சியுமே எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது.
எந்த கட்சி வாய்ப்பு இல்ல.
சோ அந்த மாதிரி ஒரு சூழல் வருகின்ற பொழுது நான் வேணா உனக்கு ஆதரவு தாரேன், நீ வேணா எனக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடு, இந்த மாதிரிதான் ஒரு அரசியல் களம் வந்து உருவாவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாவே இருக்குது.
ம் நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
இன்னும் வந்து தேர்தலுக்கு என்ன அடுத்து ஒரு ஏப்ரல் அந்த அந்த மேல வந்துரும் வச்சுக்கிறோமே, இன்னும் எத்தனை மாசம் இருக்கு?
சோ அதனால ஆமா. ம் ம் மிஞ்சி போனா ஒரு மூணு ஒரு ஏழு மாசம் இருக்கு, அவ்வளவுதான்.
ஏழு எட்டு மாசம்.
ம்
ஏழு எட்டு மாசத்துல வந்து களப்பணி தீர்மானிக்கும் விஜய் என்ன ஸ்டாண்ட் எடுப்பாருன்னு தெரியல.
ம் ம்
அந்த ஸ்டாண்டுக்கு பின்னாடிதான் வந்து தமிழ்நாடு என்ன மாதிரி மாறும் அப்படின்றத சொல்ல முடியும். இன்னைக்கு எடப்பாடி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து தமிழ்நாடு முழு ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்.
சொல்ல முடியாது. ம்
திமுக அடுத்து ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ள
அவங்க வந்து மேனிஃபெஸ்டோ போட்டாங்க, விஜய் கட்சியை சேர்ந்தவங்க மேனிஃபெஸ்டோ போட்டாங்க.
போட்டாங்க.
இந்த மாதிரிதான் பிரச்சாரங்கள் பண்ண போறோம்.
ம்
குறிப்பா வந்து எங்கிருந்து தொடங்க போறாங்கன்னா விவசாயிகள் இருக்கின்ற பகுதிகள் இருக்கு இல்லையா, அங்கிருந்து பிரச்சாரம் தொடங்க போறோம் அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி பேசி முடிச்சிட்டாங்க.
ஆ நிறைய வந்து பார்த்தோம்னா அதே மாதிரி தேர்தல் தேர்தல் அறிக்கை தான் வந்து இன்னைக்கு வந்து விஜய் வந்து வெற்றியா தோல்வியான்னு தீர்மானிக்கும்.
ஆமா, அத உம் அதெல்லாம் பண்ணிடுவாங்க தலைவா. என்னங்க வாய்ஸ் ஆஃப் கவனம் முதல் யார் யூஸ் பண்ணுது?
திமுக தான்.
திமுக. அதே வாய்ஸ் ஆஃப் கவனம் தான் இங்க இருக்கிறாரு.
ஆஹ்
அப்புறம் என்ன, இது போக இன்னும் ஜான் ஆரோக்கியசாமி, இன்னும் ரெண்டு மூணு தேர்தல் வியூக வகுப்பாளர் இருக்கிறாங்க.
அவங்ககிட்ட கூட திமுகவுக்கு ஒண்ணு ரெண்டு தான் இருக்கு தேர்தல் வியூக வகுப்பாளர்.
ஆஹ் ஆஹ் ஆமா ஆமா ஆமா.
இங்கிட்டு விஜய்க்கு மூணு பேர் இருக்கா தகவல் வருது.
சோ அந்த மாதிரி நிறைய விடயங்கள் வந்து போய் கொண்டிருக்கின்றது.
மூணு பேர் வந்து மிரட்டி விட்டுவாரு நினைக்கிறேன்.
தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட தான் காங்கிரஸ் கட்சி கூட்டணி போவதற்கான வாய்ப்புகள் நிறைய அதிகமா இருக்குது. ஆஹ் பீகார் இந்த அதாவது வாக்கு திருட்டு அந்த மேட்டர்ல வந்து முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக போய் கலந்து கொண்டதனுடைய பின்னணி என்னன்னு பார்த்தோம்னா, நாங்க வந்து ஒன்னாதான் இருக்கோம், நீ பாத்துக்க, அதனால வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சம் பாதுகாப்பு இருந்துங்க, தமிழ்நாட்டில் இருக்க நபர்கள் எல்லாமே இந்த கூட்டணி முறிவு சம்பந்தமான சலசலப்புகள் எதுவும் பேசாதீங்கப்பா, ஊடகங்களுக்கு வந்து அவல் பொறி எடுத்து கொடுக்காதீங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவதற்காக தான் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த ப அந்த பயணத்துக்கே போனார் அப்படின்ற மாதிரி அரசியல் ஆய்வாளர்கள் சில பேர் சில கருத்துக்கள்லாம் எழுதி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா.
சோ எது நடந்தாலும் சரி நம்ம பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த அரசியல் களம் எப்படி அமையுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு நம்ம சொன்ன விஷயம் நடந்துருக்கு அப்படின்ற மட்டும் ஒரு உறுதியான தகவல் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.